வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சென்ற ஞானச்சுடர் தொடர் 8வது தொடரில் நாம் 6 ஆதாரங்களையும் உடலில் கடந்து 6வது ஆதாரமாகிய ஆக்கினை என்ற சுழுமுனை, அதை பல பேர்களை சொல்லி வச்சிருப்பாங்க. இதை பலப்படியாக சொன்னா ஆக்கினை, சுழுமுனை, லடாசானம் இப்படி என்று பல இதுகளை இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்வார்கள். அந்த இடத்துல வந்து உடல் சக்தி சேர்ந்து போகும்போது உயிர் சக்தி இங்கே இருக்குது. அந்த உயிர் சக்தி துடிப்பு பெறுகிறது. அந்த உயிர் சக்தி ஆகியது தான் நம்மளுடைய ஜீவ ஒளி, ஜீவசக்தி, ஜீவசக்தி சிவசக்தி. அப்போ உடம்பு சக்தியும் இறை சக்தியும் சேரும்போது அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகுது. ஒளி தோன்றி அது சுழற்சி அடைகிறது. அந்த இடத்துல அது செயல்படும் போது அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு சுரப்பி இருக்கிறது, பிட்யூட்டரி சுரப்பி. அந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் தலைமை சுரப்பி. அந்த தலைமை சுரப்பி பிட்யூட்டரி சுரப்பி என்ன செய்யுது? இந்த உடலில் உள்ள நாளமில்லா சுரப்பிகள், பிட்யூட்டரி சுரப்பியின் கீழே சுரக்கக்கூடியது தைராய்டு, பாராதைராய்டு, தைமஸ், கல்லீரல், மண்ணீரல், கணையம், அட்ரினல் அப்படி என்ற நாளமில்லா சுரப்பிகள் அனைத்தையும் இது முக்கியமான உடல் உறுப்புகள். இந்த சுரப்பிகளை வைத்து தான் உடல் நோய்கள் வருகிறது. இந்த சுரப்பிகள் சரியாக இருந்தால் நோய்கள் வராது. இந்த சுரப்பியை பாருங்க, தைராய்டு, கழுத்தில் தைராய்டு பிரச்சனை, பாராதைராய்டு, தைராய்டு தைமஸ் பிரச்சனை, கல்லீரல் போயிட்டுனா சுகர் பிரச்சனை, மண்ணீரல் போயிட்டுனா போயிட்டு, கணையம் போயிட்டுனா சுகர் வந்துடுது, என்ன கொலஸ்ட்ரால் வந்துடுது, கல்லீரலில் இது பண்ணும்போது மஞ்சக்கமால வருது, அட்ரினல் கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதை சரியாக நம்ம செயல்படுத்தி வைத்து கொள்ளவில்லை. காலையில் எழுந்திருக்கிறோம், வீட்டில் ராத்திரி எல்லாம் பாத்திரத்தை எல்லாம் பல புழங்கிட்டோம், அப்படியே போட்டுட்டோம். காலையில் எழுந்திரிச்சு சுத்தம் பண்ணாதான் அதில் மறுநட காப்பி போடலாம், அடுத்து நம்ம டிஃபன் பண்ணலாம், அடுத்த வேலைக்கு. அப்படியே வச்சுக்கிட்டு செய்ய முடியுமா? அது எவ்வளோ பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்குது. அது மாதிரி அன்றன்றைக்கு நம்மளுடைய இந்த உள்ளர உள்ள இந்த உறுப்புகளை நாம் சுத்தம் செய்வதற்கான பயிற்சிகளை நாம் தவத்தினாலேயோ உடல் பயிற்சியினாலேயோ செய்யணும். உடலில் நம்ம அதை செய்யும் பொழுது தான் அந்த உறுப்புகள் அந்த சுரப்பிகள் சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய தன்மையை இதெல்லாம் யோக பயிற்சி என்றும் உடற்பயிற்சி என்றும் பல பயிற்சிகளாக சொல்லி அதை செஞ்சிருக்காங்க. அதில் தான் நம்ம செய்யும்போது இதெல்லாம் கலந்த ஒரு பயிற்சியாக இங்கே செய்யும் பொழுது இந்த இடத்துல ஆகினை அப்படிங்கும்போது இந்த இடத்துல சிவ ஒளி, அந்த ஒளியாகப்பட்டது தான் நமக்கு ஆக்டிவேட் ஆகும்போது நம்மளுக்கு நினைவு ஆற்றல் கூடுது. அப்போ நினைவு கூடும் பொழுது அறிவு நிலை கூடுது. அப்போ இந்த நிலையெல்லாம் கூடுறதுக்கான ஒரு ஒளி, அது ஒரு சிற்றொளியாக இங்கே இருக்குது. இந்த ஒளியை நாம் என்ன செய்கிறோம்? இப்போ இதிலிருந்து இந்த ஆகினைங்கிறத நம்ம உள்வாங்கி சென்டர் ஆஃப் the point, நடுநிலை அறிதல், நடு அறிதல், இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ எங்கே வருது இந்த ஆகினை என்ற இந்த சுடுமுனையில இருந்தும் இங்கே பின்னால் தலையினுடைய கழுத்தினுடைய அடியில் உள்ள பள்ளமாக இருக்கக்கூடிய இடத்தை இந்த இடத்த பிடரிக்கண் என்றும், அப்போ இதையும் இதையும் ஜாயின் பண்ணுறோம். அப்போ மனதளவில் ஜாயின் பண்ணி பார்க்குறோம். இந்த இடத்தையும் பார்க்கும்போது ஒரு ரூட். அப்போ இது ஆகினை, இது பிடரிக்கண்ணுங்கிறது என்ன? அதான் பிளாக் பேக்ஸ். ஏரோப்ளான் ஃப்ளைட்டு போகுது, காணா போயிட்டு இப்போ அந்த கருப்பு பெட்டியை தேடுறோம் அப்படின்னா நம்மளுடைய முன்ஜென்ம வினைப்பதிவுகள், முன் நினைப்புகள் எல்லாமே அதில் தான் நம்மளுடைய ரெக்கார்டு, அதுக்குள்ளே ரெக்கார்ட் பேக்ஸ் அது அங்கே இருக்குது. அதையும் நம்ம வந்து சிந்திக்க வேண்டியது இருக்குது. அது ரொம்ப நேரம் அதுக்குள்ளே போகக்கூடாது. அது மாதிரி புரடிகளில் புரடியில் கண்ணை வச்சிருக்கியாடா, புரடியில் சிந்தனை வச்சிருக்கியாடா அப்படின்னா அவன் வந்து சரியாக செயல்பட மாட்டான். அதனால் அது ரெக்கார்டை தட்டணும். அதே நேரத்தில் அங்கேயே போய் குப்பை கூட்டுறதுக்குள்ளே போய் உட்காந்துக்க கூடாது. அது ஒரு குப்பை தான். ஆனால் அதை வந்து நம்மளும் பார்த்துக்கணும், அது தேவை. எப்பயாவது நம்ம ரெக்கார்டை எடுக்கணுங்கும் போது அப்படி தான் வச்சுக்கணும். அப்போ இந்த ஆகினை, இந்த இது பிடரிக்கண், இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு மானசீகமான கோடு. ரெண்டு காதையும் இணைக்கும் போது ஒரு மானசீகமான கோடு வரும்போது சென்று அந்த இடத்துல ரவுண்டானா அந்த இடம்தான் மனத்துக்கான மையம், மனோ மையம். அந்த இடத்துல மனோமணி, மணியாக அந்த இடத்துல இயங்கக்கூடிய அந்த இடத்துல தான் இறை சக்தி அந்த இடத்துல கூடுது. அந்த இடத்துல பீனியல் கிளாண்ட் எப்படி இருக்கு பாருங்க. இது இந்த இடத்துல கலக்கக்கூடிய கிளாண்ட் இது பண்ணும்போது இப்போ அந்த இடத்தை தான் வள்ளல் பெருமானவர்கள் வள்ளலார் சிற்சபை அப்படின்னு சொல்றாங்க. சிற்சபை, சிற்றொளி, அதுதான் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஞான ஒளி. அந்த ஒளி என்ன? அதை தான் நம்ம இந்த ஒளியை உள்வாங்கி அந்த இடத்துல நிறுத்தி அப்படியே நம்ம கவனிக்கும் பொழுது அந்த ஒளி விரிவடைய பேரொளியாக போகக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடியது அந்த ஒளியே தான் தூண்டா விளக்கு, சூடா விளக்கு, சூடாமணி, அணையா விளக்கு. அப்ப அந்த இடத்துல ஒளி உண்டாயிட்டுனா அது அணையாது, அதை யாரும் தூண்ட முடியாது. நம்மளே நம்மளுடைய எண்ணத்தால் தூண்டிக் கொள்வது. அதனால அதுக்கெல்லாம் எவ்வளவு மறைமுகமாக போயிடும். தூண்டாமணி விளக்குன்னு கோயிலில் கட்டி தொங்க விடுறது, ஆட்டி விடுறது, இந்த விளக்கல்ல. இந்த நம்மளுடைய ஞானத்தால் உள்முகமாக அந்த விளக்கை, அந்த ஒளியை பார்க்கணும். அதுதான் அருட்பெருஞ்சோதி, அதுதான் சிவஜோதி, பரஞ்சோதி, நமச்சிவாய ஜோதி. அந்த இடத்துல சிவஜோதியாக ஒளிமயமாக அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் அது. ஒளிமயமான ஒரு இடத்தை அதிலேயே நம்ம செலுத்தும் பொழுது அதுதான் அருட்பெருஞ்சோதி. இந்த ஜோதியை உள்முகமாக பார்த்து அதை தான் விளக்கு தீபத்துல தீபத்தை பார்க்க சொல்லி ஐயா சொல்லி அதை பாவனை செய்யுங்க. அதை பாவனையாக பார்த்து அதை உள்முகமாக கொண்டு போய் அந்த இடத்துல நடு மையத்தில் நிலைநிறுத்தி பார்க்கும்போது அது உங்களுக்கு ஒரு ஒளி. அந்த ஒளியை தான் நாம் உள்முகமாகவே பார்த்து பார்த்து இப்படி பார்க்கும்போது அது விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு நம்மளுடைய சிரம் முழுக்க இது பண்ணும்போது அது பேரொளியாக, அந்த பேரொளியாக வரக்கூடிய ஒரு நிலையை அடையக்கூடியது தான் அது. நல்லா விரிவடைஞ்சு மேல் நோக்கி நம்ம விரிக்கும் பொழுது அதுதான் திருவண்ணாமலை, அண்ணாமலை, கிரிவலம். எதை கிரிவலம்? உள்ளர அந்த ஒளி வலம் அப்படி வரணும். அந்த ஒளியை நீங்க வலம் வந்து பார்க்கறது தான் கிரிவலம். நீங்க இங்க போய் திருவண்ணாமலையில நான் சுத்தி வந்தேன், நான் பௌர்ணமி போனேன், அது இல்லை. நீங்க நித்த நித்தம் தவம் செஞ்சு அந்த இடத்தில் நீங்க இந்த ஒளியை பார்த்து அந்த ஒளியை வலம் வருவது அதுதான் அண்ணாமலை. அப்ப அந்த இடத்துல இருந்து இருக்கக்கூடிய அந்த ஒளி அது ஞான ஒளி. அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுதான் ஞான அறிவை ஏற்படுத்தக்கூடிய ஒளிமயமான அந்த மனோன்மணி, மனம் உள்ள மணியாக இயங்கிக் கொண்டு ஒளியை தந்து கொண்டிருக்கிறது. சவரன் அடிக்கிற மாதிரி அதை அடிச்சுக்கிட்டு இருக்கணும். அது இரவுல நம்ம இந்த நிலையை நம்ம அடைஞ்சி அந்த ஒளியை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது இரவானாலும் பகலானாலும் எந்த நேரத்திலானாலும் நம்ம தூங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் ஒளி இருக்கும். அந்த ஒளி உள்ளரையே இருக்கக்கூடிய ஒளியை பேரொளியாக ஆக்கி, அதுதான் பேரம் சிற்றம்பலம், பேரம்பலம், பொன்னம்பலம். அப்ப வெளிக்கொண்டு போய் வெளிக்கு வெளி கடந்து கொண்டு போறதுக்கான அந்த ஒளியை அப்ப எங்க கொண்டு போறோம்? அந்த ஒளி மேல் நோக்கி போகும் பொழுது அது நம்மளுடைய பிரெயின் செல்கள் அனைத்திலையும் அது நிறைந்து நிற்கும். எப்படி அந்த பிரெயின் செல்லுங்கிறது ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பிரெயின் செல்கள் இருக்கு. அந்த மூளையினுடைய இதை பார்த்தோம்னா புள்ளி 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 புள்ளியாக இருக்கும். அது ஒரு குளத்துல நீர்நிலையில ஒரு நல்ல மழை பெய்யும் போது சொட்டு சொட்டாக அப்படி உழுவும் போது அப்படி பொட்டு பொட்டுன்னு உளுந்து பள்ளமாக இருந்து அப்படி மூடும், பள்ளமாக இருந்து மூடும். அது மாதிரி நம்மளுடைய அந்த செல்களை செல்ஃபை ஆக்டிவேட் பண்ணும் பொழுது அது உங்களுக்கு பிரெயின் ஆக்டிவேட்டுக்கு வரும்போது நினைவாற்றல் கூடுது. அந்த இடத்துல தான் 1008 இதழ் தாமரை இறைவன் அங்கே இருக்கிறாரு, மகாவிஷ்ணு. அதில் பிரம்மதேவர் அங்கே இருக்காரு, சரஸ்வதி இருக்கு, லட்சுமி இருக்கு, தாமரையில் இருக்காங்க, விநாயகர் இருக்காரு. தாமரை எதுக்கு போட்டு வச்சிருக்காங்க? இந்த செல்களை காமிக்கிறதுக்கு தான். அதில் ஒன்றும் சாமி இருக்குது, அது இருக்குங்கிறது அது அடுத்த கட்டம். அவங்க இதெல்லாம் தத்துவமாக சொல்லப்பட்டது. அந்த செல்கள் இயக்கம் பெறுவதற்கு, அது மாதிரி இயக்கம் பெறுவது என்னது? நம்மளுடைய வினைப்பதிவுகள் அறுது, வினைப்பதிவுகள் விலகுது அப்படின்னு சொல்லுவாங்க. வினைப்பதிவுகள் என்றால் என்ன? நம்மளுடைய எண்ணம், சொல், செயல், அதுல தேவையில்லாததே, நம்மளுடைய வாழ்க்கைக்கு புறம்பானது, பிறருக்கு புறம்பானது எண்ணங்களை தூண்டக்கூடிய செய்யக்கூடிய ஒரு செயல்தான் வினைப்பதிவு. வேற என்ன வினைப்பதிவு? அது தேவையில்லாத பதிவு. அந்த இதை நம்ம சிந்திக்கக்கூடிய தன்மை ஞானம் பெறும் பொழுது, அந்த ஒளி பெறும்போது ஞான ஒளி புத்தருக்கு இருக்கு, இயேசுநாதருக்கு இருக்கு, இது மாதிரி அவங்களுக்கெல்லாம் பின்னாலே ஞான ஒளி. அந்த ஒளி நமக்கு ஆட்டோமேட்டிக்கலா எந்த மனிதராக இருந்தாலும் இதெல்லாம் முயற்சி செய்தால் கிடைக்கும் நிச்சயம். அந்த ஒளியை பெறும் பொழுது, ஞானம் கூடும் பொழுது, அப்ப நம்ம இந்த தேவையில்லாத எண்ணங்கள், சொல், செயலை எல்லாம் ஆய்வு செய்து வினையை, இந்த தேவையற்ற வினையை நீக்கி தேவையான நற்பதிவுகளை ஏற்படுத்தான் வினை. இந்த வினைப்பதிவிலிருந்து விடுபட்டு நல்வினைப்பதிவு அடைகிறோம் அப்படின்னா நல்ல வினைப்பதிவுகள், நல்ல செயல்களை நாம் சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். இது ஒன்றும் இங்கே போய் இங்கே போய் நம்ம பாவத்தை நீக்கிவிட்டோம்ல, அவச்செயல்களை எல்லாம் அது மாதிரி கீழ்நிலையான செயல்களை விட்டு மேல்நிலையான நல்ல செயல்களை நமக்கும் பிறருக்கும் தற்காலத்திற்கும் பிற்காலத்திற்கும் நலமளிக்கக்கூடிய, சமுதாயத்துக்கு நல்லது செய்யக்கூடிய பதிவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஞானத்தன்மையை அளிக்கக்கூடியது. இது நமக்கு இங்கே வரும்போது இது சகஸ்திரத்தலம், இந்த இடத்துல துரியம் அப்படின்னு வரும்பொழுது துரிய நிலைகளை கொண்டுகிட்டு வந்து நாம் அந்த இடத்தில் சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையை தான் இந்த இடத்தில் நாம் இந்த 8வது 9வது தொடராக ஞானச்சுடரில் கருத்தாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதனுடைய தொடரை 10வது தொடரை வரும் ஞானச்சுடரில் அறிந்து கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.